ரெண்டாவது விடயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஹரிஸ் அலா மா யன்ஃபஉக்கும். முதலாவது நான் எனக்கு இருக்கக்கூடிய திறன் திறமைகள், நான் எதிலே பலம் வாய்ந்தவன், எனக்கு எதிலே பலம் இருக்கிறது, என் ஸ்ட்ரென்த் எதில் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது விடயம் வஹரிஸ் அலாமா யன்ஃபஉக, உனக்கு எதில பிரயோசனம் இருக்கிறதோ அந்த விஷயத்துல பேராசை கொள்ளணும். நாங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை எங்க மனசுல ஒரு கேள்வி கேட்டுக்கொள்ளணும் இந்த நேரத்துல. சொர்க்கத்தின் மீது எனக்கு இருக்கிறது ஆசையா பேராசையா? எப்ப ஒரு விஷயத்துல பேராசை கொள்ளுவேனோ அந்த விஷயத்தை நான் இரவு பகலாக யோசிப்பேன். ஒரு விஷயத்தை அடையணும் என்று எனக்கு பேராசை வந்துருச்சு, இதை பத்தி நான் தேடுவேன், அலைவேன், பலரிடத்திலும் நான் பேசுவேன், இதை எப்படி சரி அடைஞ்சு கொள்ளணும் என்ற ஒரு முயற்சியை நான் செய்வேன். சொர்க்கத்துக்கு எனக்கிட்ட இருக்கிறது பேராசையா அல்லது வெறுமனே ஆசையா? சகோதரர்களே, எனக்கிட்ட திறமை இருக்குது, திறன்கள் இருக்குது, அதை மட்டும் வச்சு போதாது. ஒரு விஷயத்தை அடையணும் என்று சொன்னால் எனக்கு அளவில்லாத ஒரு ஆசை, அதுதான் பேராசை வரணும், பேராசை கொள்ளணும். உதாரணத்துக்கு ஒரு வியாபாரத்துல நான் ஒரு விஷயத்தை அடையணும், அப்படி இல்லைன்னு என் வாழ்க்கையுடைய அடுத்த கட்டத்தை நான் அடையணும், எனக்கிட்ட இந்த திறமைகள் இருக்குது, எனக்கிட்ட இந்த ஆசை இருக்குது, எனக்கிட்ட இந்த திறன்கள் இருக்குது, இந்த திறனை வச்சு நான் என்னுடைய லைஃப்ல, என்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நான் முன்னேறணும் என்று சொன்னால் எனக்கு ஒரு விஷயத்துல பேராசை வரணும், கனவு வை கனவு காண வேணும். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சூரா யூசுப்ல எங்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான். இன்றைக்கு நாங்க கனவு காணுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் எடுக்கக்கூடிய உதாரணம் இந்தியாவுடைய முன்னாள் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாமுடைய சில விஷயங்களை தான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran ல சூரா யூசுஃப்ல எங்களுக்கு ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கனவை பத்தி பேசுறான். ஒரு விஷயத்தை நாங்க அடையணும் என்று சொன்னால் எப்படியாப்பட்ட கனவு? நான் தூங்கினால் வரக்கூடிய கனவல்ல, என்னைய தூங்க விடாமல் செய்யக்கூடிய கனவு, இதுதான் கனவு. எனவே அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொன்னாங்க, வஹரிஸ் அலா மா யன்ஃபஉக. இன்றைக்கு எங்களுடைய பல முயற்சிகள் எதுல எனக்கு உலகத்தினுடைய பிரயோசனமும் இல்ல, ஆகிரத்தினுடைய பிரயோசனம் இல்லாத விடயங்கள்ல என்னுடைய தூக்கம் என்னுடைய தூக்கத்தை நான் செலவழிச்சு கொண்டிருக்கிறேன், தூங்காம இருந்து கொண்டிருக்கிறேன். எதுக்கு? எதுல பிரயோசனம் இல்லையோ அந்த விஷயங்களை அடைஞ்சு கொள்றேன், அடைஞ்சு கொள்றதுக்காக வேண்டி நான் முயற்சி செய்கிறேன், அதுல பேராசை கொள்கிறேன். இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு துனியாலே ஆகிரத்திலையும் உலகத்திலே ஆகிரத்திலையும் எதுக்கு பிரயோசனமோ அந்த பிரயோசனத்தினுடைய விஷயத்துல நீங்க பேராசை கொள்ளணும். அது வியாபாரம் பிரச்சனையே இல்லை, கல்வி சார்ந்த விஷயங்கள் பிரச்சனையே இல்லை, என்னுடைய என்னுடைய திறன் திறமை சார்ந்த விஷயங்கள் பிரச்சனையே இல்லை. அதில் உலகத்திலேயும் ஆகிரத்திலும் எனக்கு பிரயோசனம் தரதா இருந்தால் இதுல பேராசை கொள்ளணும். ரெண்டாவது, உன் முதலாவது திறன் திறமை இருக்கணும். ரெண்டாவது, அது மட்டும் இருந்து போதாது, நான் ஒரு விஷயத்தை அடையணும் என்று சொன்னால் ஒரு திட்டம் இருக்கணும், ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் இருக்கணும். அதுதான் சொல்லுவோம் goals, short term goal, long term, சின்ன குறுகிய காலத்தில் அடைய வேண்டிய விஷயங்கள், அதாவது ஒரு காலம் சென்று அடைய வேண்டிய விஷயங்கள், திட்டம் போட்டு சில விஷயங்களை செய்யணும்.